நம் அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்வோமாக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். எங்களோடு கூட பேசுங்க, அதை எங்களுடைய வாழ்க்கையில உபயோகப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வாக்குத்தத்தத்தோடு கர்த்தர் எனக்கு பேசி கொண்டிருந்தார். நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டுட்டே இருந்தேன், ஆண்டவரே எங்க சபைக்கு எனக்கும் நீர் என்ன வாக்குத்தத்தத்தை தரப்போகிறீன்னா ஒரு வித்தியாசமான முறையில ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நான் அந்த அதிகாரத்தை எடுக்கும் போது அது மைண்டில் தான் ஓடிக்கிட்டே இருந்தது. நேற்று நைட்டு உட்கார்ந்து நான் அந்த அதிகாரத்தை படிக்கும் போது அது வித்தியாசமான முறையில கர்த்தர் பேச ஆரம்பிச்சார். அந்த அதிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம். இதுல நான் என்ன பாக்குறேனாக்கா, கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் துவங்குவார். ஆமென். நீங்க நினைக்கிறீங்க ஜனவரி 1ஆம் தேதி தான் துவங்குவாரா? இல்ல, எப்பொழுது வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் மாச கடைசியில கூட தொடங்குவாரு. 5வது மாசத்துலயும் தொடங்குவாரு, 6வது மாசத்துலயும் தொடங்குவாரு, 12வது மாசத்துல கூட செய்வாரு, டிசம்பர் 31 கூட செய்வார். அவர் புதிய துவக்கத்தை எப்ப வேண்டுமானாலும் செய்யலாம். எத்தனை பேர் நம்புறோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அவருடைய வழியே வித்தியாசமான வழி. ஆமென். நமக்கு புரியாத ஒரு வழி அது. ஆனா எனக்கு இந்த அதிகாரத்தை படிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியெல்லாம் ஆண்டவர் நீர் வழி நடத்த வல்லவராய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை, அவரை நம்பணும். நம்ம பாடின பாட்டை மாதிரி உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்ற இந்த வசனங்கள் அநேகருக்கு நமக்கு இது பிரயோஜனமா இருக்க போகிறது. அது இல்லாம இந்த வழியை நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா கர்த்தருடைய ட்ரிக்ஸை புரிஞ்சுக்கலாம். அதுதான். சோ நான் பார்த்தது என்னன்னா, ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் எப்பொழுது வேண்டுமானாலும் துவங்குவார். New beginning can start any time. எப்படி வேணாலும் துவங்குவார். சோ ஆண்டவர் ஒரு நியூ பிகினிங்க கொடுப்பதற்கு முன்பாக ஆண்டவர் அதுக்கு முன்பாக ஒரு கடினமான சூழ்நிலை எல்லாம் உண்டாக்குவார். ஓகேவா? பஞ்சங்களை உண்டாக்குவாரு, கடினமான சூழ்நிலைகளை உண்டாக்குவாரு, கசப்புகளை உண்டாக்குவாரு. நமக்கே புரியாது ஏன் ஆண்டவரே இதெல்லாம். ஆனா அதுக்கு பதிலே கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை துவங்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கஷ்டப்படுவீங்க, அழுவீங்க, ஒரே கவலைப்படுவீங்க, ஒரு பஞ்சத்துக்குள்ள நம்ம போவோம், ஒரு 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 வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள போயிருப்போம். ஆனா அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பதிலு, ஆண்டவர் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம பார்க்கலாமா இந்த 17வது அதிகாரத்துல? ரொம்ப அருமையான ஒரு அதிகாரம். முதலாவது வசனம், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எலியா சொல்றாரு ஒரு ராஜா கிட்ட போய் சொல்றாரு, இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாது இருக்கும். எப்படி இருக்கும்? நெகட்டிவா போயிட்டு காலையில சொல்றாரு, என்ன, இந்த வருஷத்துல பனியும் மழையும் பெய்யாது இருக்கும். யாருக்கு? யாருக்கு? ஆகாப் ராஜாக்கு. ஆகாப் ராஜாவுடைய நாட்டுக்கு பனியும் மழையும் பெய்யாது இருக்கும். பயங்கரமான பஞ்சத்தம். ஆனா அங்க சொல்லிட்டு பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு உனக்கு சொல்லுகிறேன். ஆணித்தரமா சொல்றாரு, இந்த நகரத்துல இந்த பட்டணத்துல பனியும் பெய்யாது மழையும் பெய்யாதுன்ட்டு ஒரு ஆகாப் ராஜா கிட்ட சொல்லிட்டு போறாரு. சொல்லிட்டு ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது வசனம், பின்னும் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர். இந்த இடத்துல பஞ்சத்தை பத்தி பேசிட்டு போறாரு. அப்ப அந்த பஞ்சத்துல யார் மாட்டிப்பா? எலியா மாட்டிப்பாரு. ஆனா இந்த இடத்துல அவருக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது. அதுதான் தேவனுடைய பிள்ளைங்க. ஊரு உலகெல்லாம் பஞ்சம் நடக்கும், ஆனா உனக்கு கர்த்தருடைய வார்த்தை வருதா? அங்கதான் கர்த்தர் உன்கிட்ட பேசுறாரா? அந்த வார்த்தை தான் எனக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த பஞ்சம் வந்தாலும், மழை மாசம் எந்த குறை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர். அல்லேலூயா. எனக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, அல்லேலூயா, என்ன அப்படியே குஷிப்படுத்தினார் ஆண்டவர். நேத்து இரவு நான் இதை உட்கார்ந்து வாசிக்க வாசிக்க எனக்குள்ள தியானிக்க தியானிக்க எப்படா வரலாம், இதை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய ஆவேசத்தோடு நான் இருந்தேன். நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிந்து கொண்டிரு. ஏன்னா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சும்மா வந்து எல்லாரும் திருடிக்க முடியாது. அல்லேலூயா. ஜெபிக்காதவங்க, ஆண்டவரை விசுவாசிக்காதவங்க, சர்ச்சுக்கு வராதவங்க, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்க வந்து எலியா கிட்ட வந்து பூந்துகிட்டு நீ திருடிக்க முடியாது. அல்லேலூயா. இது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இன்னைக்கு காலையில சொல்ற, நீ கேரீத் ஆற்றங்கரையில போ, யோர்தானுடைய கேரீத் ஆற்றங்கரையில போ. எதுக்கு சும்மா சொல்றாரு? அங்க பஞ்சம் வரப்போது, பனியும் கிடையாது மழையும் கிடையாது. ஆனா உன்னை நான் எங்க அனுப்புறேன்? தண்ணி இருக்கிற இடத்துக்கு அனுப்புறேன், ஆறு இருக்கிற இடத்துக்கு அனுப்புறேன். அல்லேலூயா. நமக்கு என்ன வேணுமோ அந்த இடத்துக்கு தான் கர்த்தர் நம்மள அனுப்புவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது எத்தனையோ முறை நான் பேசியிருக்கிறேன், இது எத்தனையோ முறை நான் கேட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு வித்தியாசமான முறையில ஆண்டவர் பேசும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஆண்டவரே, ஒரு எலியாவை வச்சு நீங்க அங்க வார்னிங் கொடுத்துட்டு வரீங்க. என்ன வார்னிங்? தண்ணி வராது, மழை வராது, பனி வராது. ஆனா அந்த எலியாக்கு திருப்பி கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் எங்க கொண்டு போற? நீ போ, யோர்தானுடைய அக்கறைக்கு போ, அங்க கேரீத் ஆற்றங்கரைக்கு போன்றார். என்ன ஒரு சந்தோஷம் பாருங்களேன். எத்தனை பேரோடு நம்ம கூட ஆண்டவர் இதை பேசுறாரு. ஆண்டவரே, அங்க பஞ்சம், இங்க நான் எப்படி நல்லா இருக்கிறேன்?
அதான் ஆண்டவர் வித்தியாசமான ஆண்டு. இந்த மே மாசத்துல உனக்கு வித்தியாசமா தான் செய்ய போறார். அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களோ இல்லையோ, ஏதோ நடக்க போகுது. ஆண்டவர் இந்த விசுவாசத்தோடு நம்ம போகும்போது இந்த மே மாசத்துல இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தான் நமக்கு கொடுக்க போற சொல்லிட்டு அங்க போய் கேரீத் ஆற்றங்கரையில ஒளித்து கொண்டு. என்ன பர்பஸ்? என்ன பர்பஸ்? எல்லாரும் வந்து கேட்பாங்க, என்னய்யா ஊருக்கு நீ சொல்லிட்ட, அங்க பனியும் வராது மழையும் பெய்யாது, உனக்கு மட்டும் ஆற்றங்கரையில உட்கார்ந்துட்டு இருக்கிற, உன்னை யார் கைட் பண்ணா? அந்த மூணாவது வசனம் தான் நான் எப்படி பாக்குறேன்னா, கர்த்தருடைய கைடன்ஸா பாக்குறேன், கர்த்தருடைய வழி நடத்தலா பாக்குறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வழி நடத்தல் அப்படிதான் இருக்கும். ஊரு உலகத்துக்கே மழை வராது, பனி பெய்யாது, எல்லாம் காஞ்சி போய் கிடப்பாங்க. அத்தனை நம்புறவங்களுக்கு நீ போ, ஆற்றங்கரையில உட்காந்துரு, போ, அங்க போ. ஆண்டவர் சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு வந்து அங்க மழை வரும், பனி வரும், அதெல்லாம் சொல்ல, நீ அந்த ஆற்றங்கரையில போ, யோர்தான் ஆற்றங்கரை கேரீத் ஆற்றங்கரைக்கு போ, போய் சொல்லிட்டு அந்த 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 வசனம் பாருங்க. மூன்றாவது வசனமே எப்படி போட்டுக்குதுனாக்கா, அங்க என்ன பஞ்சம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ அந்த இடத்துக்கு போ, நீ அந்த இடத்துக்கு போ. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? வார்னிங் கொடுக்க சொல்றாரு ஆகாப் ராஜாக்கு. நாலாவது வசனம், அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். ஆமென். இங்க பஞ்சம், அங்க அந்த ஆற்றினுடைய தண்ணீரை குடிப்பாய். எத்தனை பேர் நம்ம விசுவாசிக்கிறோம்? நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாதபடி இந்த மாசத்துல வழி நடத்துவார். அல்லேலூயா. நான் ஏத்துக்கிறேங்க, நான் அப்படியே ஏத்துக்கிறேன். ஆண்டவர் எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டு வரீங்களே, அப்படி கிடையாது. இந்த மாசம் வித்தியாசமா தான் இருக்கும். அல்லேலூயா. அதான் சார், new beginning can start any time. அந்த புதிய துவக்கம் வந்து எப்போது வேணாலும் தொடங்கலாம். அங்க சொல்லிட்டு வா, தண்ணி வரல, மழை வரல, இங்க உனக்கு ஆற்றங்கரையில தண்ணீரை குடிப்பாய். ஆமென். ஆண்டவருடைய கைடன்ஸ்குள்ள, ஆண்டவருடைய வழி நடத்துறதுக்குள்ள எல்லா ப்ரொசீஜரும் இருக்கும். ஆமென். எல்லாமே இருக்கும், பிளான்டா இருக்கும், எல்லாம் வெல் பிளான்டா இருக்கும், சும்மா பிளான்டா இருக்காது. நம்புங்க, விசுவாசிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பிளானுக்குள்ள எல்லாம் சூப்பரா இருக்கும். ஏன் ஆண்டவரேன்னு கேட்கல. அவரு கேட்டாரா, ஏன் ஆண்டவரே இங்க தண்ணி வராது பஞ்சம்னு சொல்றீங்க, என்ன மட்டும் ஏன் கேரீத் ஆற்றங்கரைக்கு கொண்டு போறீங்க? கேட்டாரா? கேட்கல. நீ போ. அங்க ஆகாபுக்கு பேசும்போது பேசுங்க, இங்க நான் பேசும்போது நீ கேளு. இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீ போகும்போது ஆற்றங்கரைக்கு போ, அங்க போய் உட்காரு, அங்க போய் அங்க இரு, ஒளிந்து கொண்டிரு, அங்கே உனக்கு தண்ணீர் குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. அதாவது அந்த இடத்துல தண்ணீர் மட்டும் இல்ல, தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருந்துருவாரா? உன்னையும் நான் போஷிப்பேன் வேற. ஹல்லேலூயா. இந்த ஐந்தாவது மாசமே கர்த்தர் எந்தெந்த இடத்துல உன்னை போஷிக்கணுமோ, நம்மளை போஷிக்கணுமோ அங்கெல்லாம் போஷிக்க தான் போறாரு.
அல்லேலூயா. கைய உயர்த்தி அப்படியே வாங்கிக்கோங்க. ஆண்டவரே எஸ், இது எனக்கு தான். எங்கெங்க போறீங்களோ அந்த இடம்லாம் கேரீத் ஆற்றங்கரை. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கெங்க காலை வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கேரீத் ஆற்றங்கரை. நான் உண்மையாவே இந்த அதிகாரம் மெனி டைம்ஸ் நான் பேசியிருந்தாலும் 2 நாளைக்கு முன்னாடி என் மைண்ட்ல ஆண்டவர் இதை கொடுக்குறாரு. நான் ஏன்னா ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், நேற்று நைட்டு என்னமோ கொடுத்தீங்களே, என்னமோ கொடுத்தீங்களே, அது என்ன வசனம், என்னமோ பேசுனீங்களே என் கூட, என் மைண்டுக்குள்ள அதை போட்டீங்களே, ஆமா நல்லா இருக்குது ஆண்டவர், என் கூட நான் சொன்னேன், அது என்ன வசனம்? உட்காந்து 1 மணிக்கு கேட்கிற ஆண்டவர்கிட்ட ஞாபகப்படுத்தி கொடுக்குறாரு இந்த வசனத்தை. அப்படியே மூடி வச்சுட்டு வந்துட்டேன். நான் மூடி வச்சுட்டு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. ஆண்டவரே, கேரீத் ஆற்றங்கரையில உனக்கு தண்ணி மட்டும் கிடையாது, உன்னை போஷிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. போஷிப்பேன்னா என்னது? சாப்பாடு நேரம் வந்து கொடுத்துருவாரா? அதுக்கு வேண்டிய எல்லா தேவைகளும் உங்களை நிரப்பி கொடுப்பார் ஆண்டவர். ஆண்டவர் கஞ்ச பிசினாரியே கிடையாது, ஆண்டவர் நிரப்பி வழிகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அந்த ஆற்றங்கரையில உனக்கு தண்ணீரை கொடுப்ப, நீ அதை குடிப்பாய், உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஆமென். எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கிறோமா இத? எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கிறோமா? எந்த இடத்துல கேள்விப்பட மாட்டோம். ஆனா காக்கா உனக்கு எல்லாத்தையும் கொண்டு வருவான். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையிலே தங்கி இருந்தான். ஆமென், அல்லேலூயா. அவன் நேரா போய் ஆண்டவருடைய சொன்ன பிரகாரம் கேரீத் ஆற்றங்கரையில தங்கி இருந்தான். நீங்க நம்ம ஜெபிக்கலாமா? கரங்களை வைத்து, ஆண்டவரே, நான் கால் வைக்கிற இடம் எல்லாம் கேரீத் ஆற்றங்கரையா இருக்கணும் ஐயா. ஏசப்பா, நான் கால் வைக்கிற இடமெல்லாம் கேரீத் ஆற்றங்கரையை நான் பார்க்கணும். கண்டிப்பா நான் பார்க்கணும். ஒரு ஒரு இடத்துல கேரீத் ஆற்றங்கரையை நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. அப்போ அங்க பாருங்க, காகங்கள் எப்படி மாறுதுன்னா, நம்ம காக்காவை பார்த்தாலே நம்மளுக்கு பேய் மாதிரி இருக்கும்ல, கருப்பா. ஆனா நம்ம எப்படி பாக்குறோம்? இங்க ஏஞ்சல்ஸ் மாதிரி பாக்குறோம். கர்த்தர் அனுப்புகிற ஏஞ்சல்ஸ் காக்காங்க. ஆமென். அவனுக்கு விடிய காலம் அப்பமும் விடிய காலத்திலே, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, விடிய காலத்திலே கொண்டு வருது. விடிய காலத்துல அப்பமும் இறைச்சியும், சாயங்காலம் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரையும் குடைத்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிளான் வித்தியாசமான பிளான்ங்க. ஆமென். ஊர்ல பஞ்சம், மழையும் வராது, தண்ணீரும் வராது, பனியும் பெய்யாது. ஆனா இங்க எல்லாவற்றையும் கொடுத்து ஒரு பெரிய பிகினிங், ஒரு நியூ பிகினிங் ஆண்டவர் அங்க கொடுக்கிறாரு. எனி டைம் கர்த்தர் தொடங்குவாருங்க, எப்ப வேணா தொடங்குவார். புதிய புதிய துவக்கம், புதிய துவக்கம் இப்பதான் வரும், அப்பதான் வரும், இப்பதான் நடக்கும், நீங்க சொன்னபடி நடக்கும் கிடையாது. எப்ப வேணாலும் நடக்கும். கர்த்தரை நம்புகிறவங்களுக்கு எல்லாமே நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இடத்துல எல்லாத்தையும் கொடுக்கிறார், தண்ணீரும் கொடுக்கிறாரு, போஷிக்கிறாரு. அது காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கிறாரு, நைட்ல அப்பத்தை கொடுக்கிறாரு, காகத்துக்காக எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குது. ஆமென். கர்த்தர் அப்படிப்பட்ட தேவனுங்க, அப்படிப்பட்ட தேவன். அப்புறம் 7வது வசனம் பாருங்க. தேசத்திலே மழை பெய்யாதபடியினால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிட்டு. அப்ப என்ன பிளான்?
நெக்ஸ்ட் பிளான், நெக்ஸ்ட் பிகினிங் என்ன? ஆண்டவர் இப்ப கொடுத்துட்டாரு, உன்னை கொண்டு போனாரு. அங்க பஞ்சம், அந்த ஊர்ல தண்ணி எல்லாம் வரல, பனியும் பெய்யல, உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், நீ எல்லாத்தையும் அங்க வந்து சாப்பிட்ட, உனக்கு காக்கா எல்லாத்தையும் கொண்டு வந்துச்சு. ஆனா இப்ப அந்த ஆறுடைய அந்த ஊர்ல மழை பெய்யாதனால ஆறு வற்றி போயிட்டு. அப்ப நான் யோசித்தேன், அப்ப அடுத்த என்னது நியூ பிகினிங் ஆண்டவரே? கர்த்தருடைய பிளான்ல ஆல்வேஸ் புது துவக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வாரம் மட்டும் கிடையாது, இன்னைக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு மட்டும் கிடையாது, எனி டைம் புதிய துவக்கத்தை கர்த்தர் துவங்கிக்கிட்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. New beginning. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நியூ பிகினிங்க கொடுக்கிறவர் ஆண்டவர். நியூ மந்த்ல, புதிய மாசத்துல புதிய துவக்கங்கள். ஹல்லேலூயா. ரொம்ப அழகா இருக்குது பாருங்க. சோ அந்த ஆற்றங்கரை வற்றி போயிட்டு, அந்த ஆறு வற்றி போயிட்டு, எலியா யோசிச்சிருப்பாருல, நம்மளா இருந்தா ஆண்டவரே கொண்டு வந்தீங்க, குடின்னு சொன்னீங்க, நல்லா தண்ணியை குடி, உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் தரேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தீங்க, இப்போ உங்களுடைய பிளானே எனக்கு தெரியலையே. எத்தனை பேர் முழிச்சிட்டு இருக்கிறோம்? இந்த மாசம் எனக்கு பிளான் தெரியலையே, இந்த மாசம் எனக்கு ஒண்ணும் புரியலையே, இந்த மாசம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, என்ன நியூ பிகினிங் ஆண்டவரே? எத்தனை பேர் கேட்கிறோம்? எத்தனை பேர் கேட்கிறோம்? நான் சொல்றேன், நம்ம கர்த்தரை நம்புறோம்னாக்கா அவருடைய பிளான்ல இன்னொரு நியூ பிகினிங்கும் இருக்குது. ஹல்லேலூயா. இன்னொரு நியூ பிகினிங்கும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு, இன்னொரு புதிய துவக்கத்தையும் வச்சிருக்கிறாரு. எனக்கெல்லாம் என்னைக்குமே பழசை வச்சுக்கிட்டு ஓட்டணும், இதே பழசு அதே மாதிரி செய்யணும், அதே மாதிரி பண்ணணும், அதே மாதிரி இன்னும் எல்லாமே புதுசா இருக்கணும் ஆண்டவரே. எல்லாம் புதுசா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு ஆண்டவர். நீ புதுசா யோசிங்க, புதுசா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. ஹல்லேலூயா. இவரு இதே மாதிரிதான் கர்த்தர் இன்னொரு ஆற்றங்கரைக்கு என்ன கொண்டு போவார் போல நினைச்சிருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இடத்துல காக்கா வரும் போல, வேற குருவி வரும் போல, எனக்கு வந்து கொடுக்கும் போல நினைச்சிருக்கலாம். கர்த்தருடைய பிளானே புதுசா இருக்கும். ஆமென். கர்த்தருடைய திட்டங்களே புதுசா இருக்கும். ஆமென். நம்ம போயிட்டு அப்படியே திரு திருன்னு முழிக்க வேண்டியது. ஆண்டவரே இப்படி எல்லாம் கொடுக்குறீங்களா, இப்படி எல்லாம் கூட இருக்குதா, இப்படி எல்லாம் கூட செய்ய போறீங்களா, அப்படித்தான் நம்ம கேட்போம். நீங்க ரெடினா கர்த்தர் ரெடி. ஹல்லேலூயா. நீங்க ரெடினா கர்த்தர். எத்தனை பேரு இந்த மாசத்துல முதல் பிகினிக்கு ரெடி ஆயிட்டீங்க? ரெண்டாவது புதிய துவக்கத்துக்கு எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ரெண்டாவது புதிய துவக்கம், ஒரு புதிய துவக்கம் ஆல்ரெடி அந்த ப்ராசஸ்ல இருக்குது உங்களுக்கு. ரெண்டாவது புதிய துவக்கத்தை தொடங்க போறாரு. ஹல்லேலூயா. விட மாட்டாருங்க, நான் விட மாட்டேன் ஆண்டவரை, விடவே மாட்டேன். பேசிட்டாருல, கொடுத்துதான் ஆகணும் அவரு. ஹல்லேலூயா. பேசிட்டாருல, எனக்கு கொடுத்துதான் ஆகணும், விடவே மாட்டேன். நியூ பிகினிங் நான் சொல்றேன், சவாலா சொல்லிட்டு போறேன். இங்க எத்தனை பேர் வந்து நம்ம சாட்சியா சொல்ல போறோம் பாருங்க புதிய துவக்கத்தை பத்தி. ஹல்லேலூயா. இந்த புதிய துவக்கங்கள் எங்களுக்காக செய்ய போகிறார் கர்த்தர். அடுத்த புதிய துவக்கம் என்ன பண்றார் பாருங்க. உடனே 8வது வசனத்துல, அப்போது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சும்மா அந்த வார்த்தை அதிக முதல்ல நம்ம நினைச்சுக்கிறோம். ஆமா, சும்மா அப்படி சொல்லுவார் ஆண்டவர், அப்படிதான் அப்பப்போ அப்படிதான் சொல்லுவார். அப்போது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிய அவர், 1000 அர்த்தம் இருக்குது. அப்போது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர்னா அடுத்த புதிய துவக்கம் துவங்குறாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த புதிய துவக்கம் துவங்குது. நான் ரெடி, நீங்க ரெடியா? நீங்க ரெடியா? நீங்க ரெடி இல்லைனாக்கா உங்க மைண்ட மாத்துங்க, இம்மீடியட்டா மாத்துங்க. ஆண்டவரே ரெடி, ஆண்டவரே உங்களுக்காக நான் எப்படி நான் வாழ்வேன், என்ன சொல்றீங்களோ வாழ்வேன். கம்ப்ளீட் கர்த்தருடைய பிளான்ல வாழ்ந்துட்டு இருக்கிறார் எலியா. கம்ப்ளீட்டா எங்க போனாலும், கேரியத் ஆற்றங்கரையில போனாலும், யோர்தான் ஆற்றங்கரையில போனாலும் எனக்கு தண்ணி இருக்குது, இது போதும் நினைச்சுக்கல. நான் சொல்றேன், அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ள போகாதீங்க. இது போதும், இது போதும், இந்த ஆற்றங்கரை போதும், தண்ணீர் கிடைக்குதா, காக்காவை அனுப்புனீங்களா, பிரேக்ஃபாஸ்ட் அனுப்புனீங்களா, டின்னர் அனுப்புனீங்களா, போதும். நோ போதும், போதுமே கிடையாது. ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. நான் சொல்றேன், நீங்க மைண்ட ஓப்பனா வச்சாதான் அந்த புதிய காரியங்கள் நமக்குள்ள நடந்துகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. சோ இந்த இடத்துல பின்பு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிய அவர் யோசித்தாரு. அவர் நினைச்சிருப்பாரு, ஆற்றங்கரை தண்ணீரை குடித்தான், தேசத்திலே மழை பெய்யாத சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிட்டு, அந்த வற்றி போகும்போது எலியா வற்றி போகவே இல்லை. ஏன்னா அவர் தேவனுடைய மனிதனாக இருந்தார். ஹல்லேலூயா. பஞ்சங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம வற்றி போகவே கூடாது. ஏன்னா நான் நம்பின தேவன் எனக்கு ஆல்ரெடி அற்புதங்களை செய்த தேவன், அதே தேவன் தான் எனக்கு அற்புதத்தை செய்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. அவர் திரும்பவும் செய்வார். இன்னொரு புதிய துவக்கத்திற்காக எலியா காத்துட்டு இருக்கிறாரு. பார்க்கலாமா அத? நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிடுவேன். எல்லாம் ஆண்டவர் கட்டளையிடுவாருங்க. காக்காக்கு கட்டளையிடுகிறாரு, இங்க ஒரு விதவைக்கு கட்டளையிடுகிறாரு. நீ போ, சாரிபாத்துக்கு போ, உன் பராமரிக்கும். ஆமென். நம்மள இந்த மே மாசத்துல பராமரிக்கும்படி கர்த்தர் நமக்காக எங்கெங்க என்ன வேண்டுமோ அதெல்லாம் கட்டளையிட்டு வைத்திருக்கிறார். இது வாக்குத்தத்தமாக மட்டும் நான் ஏற்றுக்கொள்ளல, இது என்னுடைய வாழ்க்கையில இது நடக்க போற காரியமாக அற்புதமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அல்லேலூயா. நீங்க ஆமென் அல்லேலூயா சொன்னாதான் அது உங்ககிட்ட வந்து சேரும். நான் தான் சொல்றேனே, நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லும் போது நீங்க ஆமென் சொல்லி நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஆமென். சோ உன்னை பராமரிக்கும்படி சொல்லிட்டார. நெக்ஸ்ட் நியூ பிகினிங் இது, அடுத்த நியூ பிகினிங் இது.
அந்த ஒரே சாப்டர்ல ஒரே இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாரு பாருங்க. இன்னொரு இடத்துக்கு உன்னை பராமரிக்கும்படிக்கு நான் ஒரு விதவைக்கு கட்டளையிடுவேன். அங்க பாக்குறோம் நம்ம, அந்த விதவைக்கு சொல்றாரு, அந்த விதவையை போய் பாக்குறாரு. அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா, கொஞ்சம் மாவு எடுத்துட்டு வா, எனக்கு ரொட்டி எடுத்துட்டு வா, எல்லாத்தையும் சொல்றாரு. அதுல ஒரு வார்த்தை மட்டும் ரொம்ப அழகா பேசுறாரு. கொஞ்சம் எல்லாத்தையும் எனக்கு எடுத்துட்டு வா. அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு 2 விறகு இருக்குது, ஒரு பையன் இருக்கிறான், அந்த ரொட்டியை செஞ்சு நான் சாப்பிட்டுட்டு நாங்க சாக போறோம் ஐயா, எங்களுக்கு ஒண்ணும் முடியாது, எங்க வாழ்க்கையில எங்களை ரொம்ப நாங்க தோய்ந்து போய் கிடக்குறோம், ஒண்ணும் இல்ல, நாங்களே ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம், எங்க கிட்ட வந்து கேட்கிறீரே அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, கர்த்தரு இவருக்கும் ஒரு பராமரிப்பு தேவை, அந்த அம்மாக்கு விதவைக்கும் அந்த பையனுக்கும் ஒரு பராமரிப்பு தேவை. கர்த்தர் கூட்டிட்டு போறாரு பாருங்க. தேவை உள்ள இடத்துல நம்மள மட்டும் போஷிக்க மாட்டாரு, நம்மையும் கூட சேர்த்து மற்றவங்களையும் போஷிப்பார். அல்லேலூயா. மற்றவங்களையும் போஷிப்பாரு. கண்டிப்பா நான் சொல்றேன், நம்ம கை வாங்குற கையா மட்டும் இருக்கக்கூடாது, கொடுக்கிற கையாவும் இருக்கணும். அல்லேலூயா. கொடுக்கிற கையா இருக்கும் போது தான் நீ வாங்கி கொண்டே இருக்கலாம். இப்படி வாங்க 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 நீ இப்படி கொடுக்க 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 கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சுதான் இருப்பார். சோ இந்த இடத்துல நான் பாக்குற ஒரு காரியம் என்னன்னாக்கா, அந்த 8வது வசனத்துல திரும்ப ஒரு கைடன்ஸ் கொடுக்கிறாரு. நம்ம மூணாவது நாலாவது ரெண்டாவது வசனத்துல பாக்குறோம் கர்த்தருடைய கைடன்ஸ். ரெண்டாவது எட்டாவது வசனத்துலயும் கர்த்தருடைய கைடன்ஸ் இருக்குது. சோ 8வது வசனத்துல சொல்லிட்டு 9வது வசனத்துல ஒரு நியூ பிகினிங், இன்னொரு நியூ பிகினிங் அந்த கொடுத்துட்டு அந்த விதவை கிட்ட போக சொல்றாரு. அந்த விதவை கிட்ட அவர் போய் அங்க ஒரு அற்புதம் நடக்குது. ஆனா 13வது வசனத்துல, அப்போது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. ஆமென், அல்லேலூயா. என்ன இங்க நடக்குதுனாக்கா, ரெண்டாவது நியூ பிகினிங், ரெண்டாவது இந்த ஒரு புதிய துவக்கத்தை எப்படி சொல்றானா, நீ ஆயத்தப்படுத்து. இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன், நமக்கு இது எடுத்துக்கொள்ளலாம், நாம் ஆயத்தப்படுவோம். அல்லேலூயா. நீ ஆயத்தப்படுத்து. ஆமென். ஆயத்தப்படுத்து எதுக்கு? இன்னொரு நியூ பிகினிங், இன்னொரு புதிய துவக்கம் துவங்க போகிறது. நீங்க வேஸ்டா அப்படியே உட்கார்ந்து யோசனையே இருந்தீங்கன்னாக்கா அந்த நியூ பிகினிங் தேடிக்கிட்டு வராது. ஆண்டவரே எனக்கு நியூ பிகினிங் எங்க? ஆயத்தப்படுத்து. நீ சொல்லிட்ட உனக்கு 2 சப்பாத்தி தான் செய்ய முடியும்ட்டு, 2 ரொட்டி தான் செய்ய முடியும்னு, நீ போய் செய், போ, ஆயத்தப்படுத்து, பயப்படாத. நான் சொல்றேன், பயப்படாத, போ, ஆயத்தப்படுத்து. உனக்கு என்னென்னலாம் செய்யணுமோ நீ ஆயத்தப்படுத்து. ஆயத்தப்படுத்தும் போது அதுல என்ன பண்றாரு, 15வது வசனத்துல, அவள் போய் எலியாவின் சொற்படியை செய்தாள், அவளும் இன்னும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். ஆமென். எலியாவுக்கு மட்டும் கிடையாது, எலியாவை சார்ந்த அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அவளும் அவளுடைய வீட்டாரும் அனைவரும் என்ன பண்றாங்க, சாப்பிட்டார்களாம். ஆண்டவர் பாருங்க, இந்த இடத்துல கொண்டு வரும்போது அந்த நியூ பிகினிங்க கொடுக்கும் போது எதனா தடை இருந்ததா, எதனா நிறுத்தப்பட்டதா, எதனா சந்தேகம் இருந்ததா? ஒண்ணுமே கிடையாது.
அவருடைய வார்த்தை உண்டாகிய அவர், அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிய அவர். நியூ பிகினிங், எல்லாத்துக்கும் ஒரு நியூ பிகினிங், ஒரு புதிய துவக்கம் உண்டு. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு தலையாட்டாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கெல்லாம் நீங்க தலையாட்டின்லாம் உட்காரக்கூடாது. நீங்க பெரிய ஆளே கிடையாது. நம்ம எல்லாம் பெரிய ஆளே கிடையாது. தலையாட்டிக்கின்னு பெருசா அப்படி தலையாட்டின்னு உட்காருங்களா, பெரிய ஆளே கிடையாதுங்க. நம்மளை தாழ்த்தி ஏச நான் ஏத்துக்கிறேன், எனக்கு வேணும். நான் காலையில உட்காந்து 4 மணிக்கு உட்காந்து ஜெபம் பண்ணிருக்கிறேன். ஆண்டவரே, நீங்க கொடுத்த வார்த்தை எனக்கு நிறைவேறணும், எனக்கு 2 அற்புதம் நடக்கணும், எனக்கு இந்த அற்புதங்கள், இந்த 2 அற்புதத்தை நான் என் வாழ்க்கையில அனுபவிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஆண்டவருடைய சமூகத்துல கேட்ச் பண்ணிக்கோங்க, இழுத்துக்கங்க. ஆண்டவரே, இந்த புதிய உடன்படிக்கைகள், இந்த புதிய அற்புதங்கள், இந்த புதிய வார்த்தைகள், இந்த நியூ பிகினிங் எனக்கு வேணும் ஆண்டவரே. இங்க மட்டும் வேணும்னு சொல்லிட்டு நாளைக்கு சர்ச்சுக்கு வராம நம்ம பாட்டு லீவ் போட்டுக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்து இருந்தா நியூ பிகினிங் நடக்குமா? நோ, நடக்காது, நடக்கவே நடக்காது. பைபிளை வாசிக்கலன்னா நடக்குமா? வேதத்தை வாசிக்கலன்னா நடக்குமா? ஜெபிக்கலன்னா நடக்குமா? நடக்காது. தயவு செய்து சொல்றேன், ஆண்டவர் ஒரு நியூ பிகினிங் கொடுக்க போறாருனாக்கா, ஒரு புதிய அற்புதத்தை செய்ய போறாருனாக்கா, இடம் கொடுத்தால் மட்டுமே அவர் செய்ய முடியும். அல்லேலூயா. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த நியூ பிகினிங் கர்த்தர் முதலாவது ஆற்றங்கரைக்கு கொண்டு போறாரு, எல்லாத்தையும் கொடுக்கிற. ரெண்டாவது, உன்னை பராமரிக்கும் ஒரு விதவைக்கு கட்டளையிடுறாரு கர்த்தரு. கர்த்தர் நினைச்சா யாருக்கு வேணா கட்டளையிடுவாருங்க, யாருக்கு வேணா கட்டளையிடுவாரு, எப்படி வேணா கட்டளையிடு. அவங்க எவ்வளவு படிச்சவங்களா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், அந்த சூழ்நிலையில வேணா இருக்கலாம். ஆனா கர்த்தர் நினைச்சாருன்னா, அவங்களுக்கு கட்டளையிட்டார்னா அவங்க நமக்கு செஞ்சுதான் ஆகணும். அல்லேலூயா. அந்த லெவல்ல கர்த்தர் நம்மளை கொண்டு போய் வைப்பாரு. சோ நியூ பிகினிங், இந்த இடத்துல எந்த சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் இந்த மாதத்துல, மே மாதத்துல நமக்கு புதிய துவக்கங்களை வைத்திருக்கிறாரு. பெற்றுக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை, பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆண்டவரே, புதிய துவக்கத்திற்காக நன்றி, புதிய துவக்கத்திற்காக நன்றி, புதிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி, நீ செய்ய போகிற துவக்கத்திற்காக நன்றி சொல்லிட்டு ஆண்டவரே நம்ம நோக்கி பார்த்திருக்கும் போது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவானா இருப்பான். கர்த்தரை நம்புகிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்துல நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை கொண்டு வந்து ஒரு நியூ பிகினிங்க பத்தி பேசுனீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. புதிய துவக்கம் எங்களுக்கு உண்டு, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, காத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.